தடுக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலியில் கடந்த இருபதாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் தீபக் ராஜாவினுடைய உடல் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. சுமார் ஏழு நாட்களுக்கு பிறகு இன்று உற உடலானது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆறு பேர் கொண்ட கும்பல் கொலை செய்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. அதனுடைய அடிப்படையில காவல்துறையினர் தீவிரமான தேடுதல் பணிகளை மேற்கொண்டார்கள். முதலில் ஒரு நான்கு பேரை கைது செய்த காவல்துறையினர் நேற்றைய தினம் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாக மேலும் சிலரை ஒரு நான்கு பேரை கைது செய்தார்கள். இந்த கைது நடவடிக்கைகளினுடைய அடிப்படையில் உடலை பெற்றுக்கொள்ள அவரது உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்று இன்னும் சில நிமிடங்களில் அவரது உடலானது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உடல் எடுத்துச் செல்லப்படக்கூடிய திருநெல்வேலி மாநகரின் மாநகரில் இருக்கக்கூடிய மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு மாநகர காவல்துறை சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், இரண்டு காவல் துணை ஆணையர்கள் தலைமையில் பாதுகாப்பும், அதே போன்று புறநகர் பகுதியில அந்த உடலானது அவரது சொந்த ஊரான வாகை குளத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் என ஆயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தவிர மற்ற பிற பகுதிகளில் அசம்பாவிதங்களை தடுக்க என்று மாநகர திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை சார்பில் முக்கியமான இடங்களில் ஒரு ஆயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக இன்று தீபக் ராஜாவினுடைய உடலானது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளாக காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். ஏராள ஏராளமான இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்று இந்த பேரணியாக அவரது ஊருக்கு எடுத்துச் செல்லப்படக்கூடிய இருக்க நிலையில ஏராளமானோர் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் முன்னெச்சரிக்கையாக காவல்துறை பாதுகாப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ரவுடி தீபக் ராஜாவின் உடல் இன்று ஒப்படைக்கப்பட உள்ள நிலையில் மாநகர் புறநகர் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஆல்வின். ரவுடி தீபக் ராஜாவின் உடல் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்நிலையில் மாநகர் புறநகர் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ரவுடி தீபக் ராஜாவின் உடல் உறவினர்களிடம் இன்று ஒப்படைக்கப்படுகிறது. மாவட்டத்தில் அசம்பாவிதங்களை தவிர்க்க ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முக்கிய தலைவர்களின் சிலைகளுக்கு அருகிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.